எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் பிரியாணி. கரெக்டா இல்லையா? தக்காளி தக்காளி ரைஸா? தக்காளி ரைஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், அப்புறம் வந்து அவிச்ச முட்டை, இது என்னது முட்டைக்கோசு, சிக்கன் போட்டிருந்தியா?
Chicken gravy.
முட்டைக்கோஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிலாம் போட்டு ஒரு மாதிரி ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க. பாருங்கள் நண்பர்களே, ஒரு அசத்தலான தக்காளி சாதம். ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பிரியாணி ஸ்மெல் மாதிரியே இருந்துச்சு, குஸ்கா ஸ்மெல்லில் இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாருங்கள், சிக்கன்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். சிக்கனு, முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருக்காங்க. ஒரு அவிச்ச முட்டை நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். சாதத்தை சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. சாதம் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா பிரியாணி ஸ்மெல் அடிச்சது நண்பர்களே. நான் பார்த்தேன். ம் ஆஹா, சரியான டேஸ்ட் நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது. ஒரு குஸ்கா சாப்பிட்டா எவ்வளோ ஃபீல் ஆகுமோ அந்த ஒரு டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், இது பேர் என்னது? முட்டைக்கோசு
கோபி மஞ்சூரியன். ஆனா அது அந்த ஸ்டைல்ல வரல.
முட்டைக்கோசு கோபி மஞ்சூரியனா?
சிக்கன் கோபி மஞ்சூரியன்.
ஆஹா, செம்மையாக இருக்கு நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது. ரெண்டுத்துக்கும் சரியான காம்பினேஷன். ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆஹா, வீட்டில் சொல்லியிருந்தாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டிஷ் ஒன்று செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சுருப்பாங்க அப்படின்ட்டு. உண்மையிலுமே நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கு சிக்கன்லாம் போட்டு ஒரு மாதிரி ஸ்பெஷலாக செஞ்சுருந்தாங்க. ம் ஆஹா, தரமாக இருக்கு நண்பர்களே. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷு செஞ்சதே இல்லை. என்ன நண்பர்களே, ஃபஸ்ட் டைம் தான் இது இவங்க செய்கிறாங்க எங்கள் வீட்டில். சும்மா சொல்லக்கூடாது, அட்டகாசமாக இருந்தது நண்பர்களே. அடுத்தது அவிச்ச முட்டை.
அப்படிதான் இருக்கு நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, எங்கள் வீட்டில் வந்து எப்போதுமே இந்த சிவப்பு கருவு சாப்பிட மாட்டாங்க, நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சாப்பிட்ட நம்மளுடைய வெள்ளைக்கருவை அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அட அட அட, இதுக்கு மட்டும் ஒரு கிரேவி மட்டும் இருந்தது, அட்டகாசமாக இருக்கும்ல. இல்லை ஆனியன். நண்பர்களே, ஒரு சின்ன குறை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனியன் பச்சடி, தயிர் பச்சடி இல்லை. அது மட்டும் இருந்தது அட்டகாசம். பிரியாணியே தோற்றுரும் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது, வேறு லெவல். எப்படி பண்ண
கையால்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தக்காளி சாதம் தான், ஆனால் அதில் பீஸ் இல்லாமல் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருக்குது நண்பர்களே. என்ன ஒன்று, ரைஸ் வந்து நார்மல் ரைஸு கரெக்டா? இது மட்டும் கண்டிப்பாக கட்டிங் ரைஸாக இருந்தது, சாரி பிரியாணி ரைஸாக இருந்தது. கண்டிப்பாக இது வந்து பிரியாணி குஸ்கா தான். ம் ஆக்சுவலி இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிளான் பண்ணியிருந்தா சமைக்கிறதுக்கு?
தக்காளி ரசம் வச்சுட்டு கருவாடு.
அப்படியே இந்த கருவை வச்சு அது கூட ஒரு பீஸை வச்சு அப்படியே எடுத்து அடாடாடாடாடா தரமாக இருக்கு நண்பர்களே, செம்மையாக இருக்குது. என்னை விட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், ஆனால் அது எனக்கு பிடிக்காது நண்பர்களே. எப்பொழுதுமே நான் சாப்பாடு என்னோடய சாப்பாடை பாருங்கள், அளவாக தான் இருக்கும். அதிகமாக வந்து நான் எப்போதுமே வந்து சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லை நண்பர்களே, அளவாக தான் சாப்பிடுவேன். இன்கேஸ் பசிச்சதுன்னா திரும்ப இன்னொரு வாட்டி வேணால் சாப்பிடுவோம் லேட்டராக. ஆனால் ஒரே டைமும் அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாது நண்பர்களே. அடுத்தது எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சுட்டு என்ன பொரியல்,
கருவாடு.
கருவாடு தான் வந்து செய்கிறதா இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. அப்புறமா என்கிட்ட சொன்னாங்க, இல்லை இன்றைக்கி வந்து நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லை நாளைக்கு வந்து எதுவும் குழம்புலாம் எதுவும் வைக்க வேண்டாம், ரைஸ் ஏதாவது செய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதமும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிஷ் ஒன்று செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் எதிர்பார்க்கல, சரியான டேஸ்ட்டு. முட்டைக்கோஸில் சிக்கன் போட்டு ஒரு தரமான டிஷ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்சுட்டாங்க நண்பர்களே. என்னென்ன போட்டதில்? ம்
முட்டைக்கோசு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு கரம் மசாலா அரைச்சி அது மேலே தூவினேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ம் அவ்வளோதானா?
சிக்கன்.
சிக்கனு தண்ணியெலாம் ஊற்றி வேக வைக்கணுமா என்ன?
ம் லைட்டாக தண்ணி ஊற்றணும். சிக்கன் போடுறோம்ல, நான் காயில் தண்ணியாக ஊற்ற மாட்டேன்.
ஆமாம்.
ஆனால் சிக்கன் போட்டதுனால இன்னைக்கு தண்ணி ஊற்றினேன்.
ம் பாருங்க நண்பர்களே, இது அப்படியே வந்து முட்டைக்கோஸ் தான்,
கேட்டு பார்ப்போம்.
ஆனால் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது நண்பர்களே.
கேட்டு பாருங்க.
ம்
இது கேட்டு பசங்க பெருசா இருக்காங்க.
அட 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 அட.
சப்பாத்தி நல்லா இருக்கும்.
ம் ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ம் என்ன காரணம்?
அரைச்சோம்னா வச்சுக்கோ, மிளகுத்தூள் பயங்கர காரமாக.
ம்
ஏன்னா அந்த கோஸ்ல ஒரு வாடை வரும் தெரியுமா, அந்த வாடையை எடுக்கிறதுக்காக மிளகுத்தூள்.
ஆமாம். ம் ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் இருக்குது.
சாப்பிட்ருப்பியா?
ம் அதுவும் இவ்வளோ சாப்பிட்ருக்க மாட்டேன். ம் ரைஸில் ஏதாவது சேர்த்தா?
தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம்,
ம்
அதே கரம் மசாலாவை ரைஸுக்கும் தூவினேன். கறி மசாலா
ம் நீயே அரைச்சி தூணியா? ஆ
பொடியெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க.
அதாவது எங்கள் வீட்டில் வந்து பொடி அரைச்சி வச்சுருக்காங்க, அதானே?
கறி மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி இதெல்லாம் அரைச்சிக்கணும்.
ம் ம்
கடையிலலாம் வாங்கக்கூடாது.
கரண்டு போயிடுச்சா? சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, ஒரு தரமான சாப்பாடு. ம்
சரி, கொஞ்சம் லேட்டாக போய் ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வரேன், ஆனால் உரைக்குது.
வர வர இதோட காரம் வந்து அதிகமாக இருக்குது சாப்பிட சாப்பிட. எதுலன்னா சாதத்தில் காரம் இல்லை, இந்த முட்டைகோஸில் தான்.
பிசைஞ்சு சாப்பிட்டா சாதத்தோட கரெக்டாக இருக்கு. ஏன்னா சாதம் நான் வந்து காரமாக செய்யல.
ம்
ரெண்டுத்தையும் காரமாக செஞ்சால் சாப்பிட முடியாதுன்னு ஏதாவது
நல்லா பூண்டு அதிகமாக போட்டியா?
இஞ்சி பூண்டு கொஞ்சம் தூக்கலாக போட்டோம்.
அதுதான் இந்த நான் சொன்ன மாதிரி ரைத்தா இல்லை, மற்றபடி அல்டிமேட்டு. ஆஹா, அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.